இவங்க காலேஜ் வாசலில் ஒரு மாந்திரிகவாதி எப்பயுமே சுற்றிட்டே இருக்கார். இவங்க 4 பேர்த்த மட்டுமே பார்த்து பொதுவாக தான் சொல்கிறாரு. ஆனால் இவங்க 4 பேர்த்த மட்டும்தான் அவர் எப்பயுமே கவனிச்சுட்டே தான் இருக்கார். சொர்க்கத்தின் நிழல் உங்கள் மேலே படும், சொர்க்கத்தின் நிழல் உங்கள் மேலே படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இவர் சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க 4 பேர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு இவங்க ஹாஸ்டல் முன்னாடி அப்பியரன்ஸ் ஆகுறாரு அந்த மாந்திரிகவாதி. ஆனால் இவங்க இருக்கிற ரூமுக்கு முன்னாடி அங்கேயும் இருந்திருக்காரு ஒரே டைமில். இவங்க பெண்கள் 2 பேர் இருக்கிற ஹாஸ்டல் ரூம் முன்னாடியும் அப்படியே அப்பியரன்ஸ் ஆயிருக்காரு. அவங்க 4 பேர்த்துக்கிட்டேயுமே சொல்கிறது, நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும், அந்த உதவி பண்ணீங்கன்னா உங்களை எந்த இடத்துக்கும் என்னால் கூப்பிட்டுட்டு போக முடியும், வளர்ச்சியிலையும் சரி நிதி நிலையிலையும் சரி, நீங்கள் நினச்சதை நான் நடத்தி கொடுப்பேன், எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த மந்திரவாதி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே செகண்டில் சொடக்கு போட்டு மறையிறாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை என்ன ஏதுன்னு முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. அவிக்ஞாதன் இந்த மாந்திரிகவாதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் இந்த மாந்திரிகவாதியினால் முடியாதது எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு கை தேர்ந்த இவர் நகரத்தோட வாயிலையும் சரி சொர்க்கத்தோட வாயிலையும் சரி ஈஸியாக இவரோட மந்திரத்து மூலியமாக உள்நுழையக்கூடியவர். அந்த அளவுக்கு மந்திரம் தந்திரன்னு படித்து முன்னேறி நல்லாவே எந்த ஒரு ஆத்மாவையும் ஈஸியாக கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரவர். அந்த அளவுக்கு கை தேர்ந்த இவர் தான் இவங்க படிக்கிற காலேஜ் முன்னாடி சுற்றிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா, ஒரு சில காலகட்டத்தில் இவர்னால உள்ளே போக முடியாது. அந்த காலகட்டம் இப்போ நெருங்கிறதுனால இவரோட வாழ்க்கையில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அந்த நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கோசரம் ஒரு 4 பேரோட ஜாதகத்தை இவர் பார்த்துருக்காரு. அவங்க 4 பேருனால முடியும் இந்த விஷயம் அப்படிங்கிறத கணிச்சாரு. அது இப்போ சரியாக போகுது. இவங்க படிக்கிற காலேஜு சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு ஒரு 2 வார காலமாக. அந்த காலேஜ் பேர் என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கற்பனைக்கே விடுறேன். காலேஜ் அப்படின்னே வச்சுக்கலாம். காலேஜில் வந்து இப்போ படிச்சிட்ருக்கிற ஒரு 4 நண்பர்கள் வந்து இருக்காங்க. நண்பர்கள்னால் இவங்க குடும்பமாக நட்பில் இருக்கிறவங்க ராம் லீலா, ராம் அண்ணாவும் லீலா தங்கச்சியாகவும், சரண் சந்தியா, சரண் அண்ணனாவும் சந்தியா தங்கச்சியாகவும் இருக்காங்க. இவங்க 4 பேருமே ஒரே காலேஜில் படிக்கிறாங்க. இவங்களோட ஜாதகம் இந்த மந்திரவாதிக்கு எப்படி கிடைச்சது?
அதுக்கான காரணமும் விளக்கமும் வந்து என்னங்கிறது கடைசியில் சொல்கிறேன். இப்போது இவங்க 4 பேர் படிக்கிற இடத்த வந்து இவரோட கற்பனையிலேயே இவரோட மந்திரத்து மூலயமாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு உதவி பண்ணது ஒரு குட்டிச்சாத்தான். அது இவருக்கு நேரிலேயே அப்பியரன்ஸ் ஆகி இவங்களை தேடியும் கண்டுபிடிச்சிருக்கு, எந்த காலேஜில் படிக்கிறாங்க அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு சின்ன பையனோட உருவத்தில் அது போச்சுன்னா மனுஷன்தான் அப்படின்னு நம்பி மனுஷங்களே உள்ள விடுற காலகட்டமாகவும் இருந்தது. இப்போ இது அவங்கக்கிட்டேயும் போய் பேசியிருக்கு, இவங்க 4 பேர்த்துக்கிட்டேயும். சகஜமாக ஒரு பையன்தான் அப்படின்னு நினச்சி இந்த ராம் சரண் வந்து அவங்களோட ரூமில் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. 12 வயசு பையன் வழி தவறி வந்த மாதிரி காலேஜோட ஹாஸ்டல் காம்பவுண்ட்ஸை வர எகிரி குதிக்கிறான் நைட் நேரத்தில். மணி 10 ஆகுது நைட்டில். ஒரு 12 வயசு பையன் எகிரி குதிக்கவும் இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ராமும் சரணும் ஹாஸ்டலில் வாக்கிங் வந்துட்டுருக்காங்க. அவங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் முதல் மாடியில் இருக்காங்க. அங்கே வாக்கிங் வந்துட்டுருக்கிறப்போ அந்த சைடு இந்த சைடு நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. கடைசியில் இந்த சைடு இந்த பால்கனி எண்டுக்கு வர சொல்லும்போது அங்கே தான் இருக்குது அவங்க ஹாஸ்டலோட காம்பவுண்ட் சுவர். அது மேலே ஒரு பையன் ஏற முடியாமல் ஏறி அது இருக்கும் ஒரு 6 அடி ஹைட்டுக்கு, அதுலேருந்து கீழே விழுகிற மாதிரி விழுந்துட்டான். இவங்க பதறி அடித்து கீழே இறங்கி ஒடியாடுறாங்க. இந்த ராமும் சரணும், யாருடா அந்த சின்ன பையன் இவ்வளோ ஹைட்லேருந்து கீழே விழுந்துட்டானே, வாடா மச்சான் போலான்ட்டு ராம் சரணை கூப்பிட்டுட்டு ஓடி வரான் குடுகுடுன்னு. கீழே வந்து அந்த பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்கலான்ட்டு வர்றாங்க. வந்தால் அந்த பையனுக்கு எந்த அடியுமே படல, ஒரு சாதாரண சின்ன பையன்தான். அப்படியே எந்திரிச்சு நடந்து வர்றான். இவங்க வருவாங்கன்னே தெரிஞ்சுட்டே அவனுமே இப்போ ஆக்டிங் போடுறான். ஆக்டிங் போட்டு ஏதோ அடிப்பட்ட மாதிரியெல்லாம் அவங்கக்கிட்ட காட்டிட்டு இவங்க வர்ற வர்ற அவங்களுக்கு ஒரு பேட் ஸ்மெல் வருது. என்ன ஸ்மெல்லுன்னா, இந்த கோழி எலி இதெல்லாம் இறந்து போயிருந்ததுன்னா என்ன ஒரு ஸ்மெல் வருமோ அந்த மாதிரியான ஸ்மெல் இப்போ இவங்களுக்கு அடிக்குது. அப்படி அடிக்கவும் என்னடா நம்ம ஹாஸ்டல்லலாம் இந்த மாதிரி எப்பயுமே ஸ்மெல் வராது, இப்போ எதுவும் எலியெல்லாம் இங்கே தூக்கி போட்டானுங்களா அப்படின்னு வந்து பேசிகிட்டே வர்றாங்க. பார்த்தா எதிர்த்த மாதிரி அந்த பையன்தான் நடந்து வந்துட்டு இருக்கான். இவங்க அதை மறந்துட்டு இப்போ அந்த பையனை பார்த்து பேசுகிறாங்க. என்னடா தம்பி இவ்வளோ ஹைட்ல இருந்து கீழே விழுந்துட்டே எதுவும் அடிபடலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறான். திருப்பி ராம் கேட்கவும் பதில் சொல்லுது அந்த குட்டிச்சாத்தான். பதில் சொல்கிறது ஒரு மனுஷன் மாதிரியே, இல்லை எனக்கு எந்த அடியும் படலை, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு வந்து சாதாரணமாக பேசவும் இவங்க பையன்தான் அப்படின்னு நினச்சி பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் ஓரளவுக்கு அவங்க கிட்ட பேசி சகஜமாயிட்டு இவங்களை பற்றின விஷயத்த ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தான் அது மும்முரமாக இருக்குது.
சரிடா நீ போ, பார்த்து போ, இங்கே ஹாஸ்டல்லலாம் இருக்காத, வாட்ச்மேன் பார்த்தா உன்னை எதுவும் பேச போகிறான் அப்படின்ட்டு அவங்க டீட்டெயில்டு இவங்க யாருன்னே தெரியாமல் இவங்கக்கிட்ட இந்த பையன்கிட்ட சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஹாஸ்டலுக்குள்ளே போகிறாங்க. இந்த பையன் ஒரு மாதிரி அவங்கள பார்த்துட்டு வாட்ச்மேன் என்ன என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்க மாடி ஏறுறதுக்குள்ளே அந்த பையன் எப்படி மறைஞ்சானே தெரியல. அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் ஏறி போகிறாங்க. போயிட்டு அங்கே பார்க்குறாங்க அவன் நடந்து போயிட்டுருக்கானா அப்படின்னு. எங்கேயுமே ஆள் இல்லை. திருப்பி கீழே இறங்கி ஓடி வரானுங்க, எங்கடா போனான் அதுக்குள்ளே அப்படின்னு. அதுக்குள்ளே ஹாஸ்டலோட வாட்ச்மேனும் வார்டனும் வந்து சேர்ந்து இவங்களை மிரட்டி உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்கக்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, அப்படி இருந்தும் அவங்க காதில் வாங்கலை, உள்ளே தாட்டி விட்டாங்க. இவங்க உள்ளே போகவும் அப்படியே ஒரு மாதிரி அமானுஷ்யமாக இருக்குது அவங்க ரூமே, என்றைக்குமே இல்லாத ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் இதை இவங்க பெருசாக கண்டுக்காமல் தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் காலேஜில் ஆஜராகிறாங்க. இவங்களோட தங்கச்சிங்க ரெண்டு பேருமே வராங்க. வந்தோன்னு ஃபஸ்ட்டு ராம் சரண்கிட்ட கேட்குறது, லீலா சந்தியா, இந்த மாதிரி நேற்றுக்கு ஒரு பையன் வந்தான்டா எங்கள் ஹாஸ்டலில், எங்களை பற்றின டீட்டெயில் கேட்டான், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஷாக் ஆகுது, ராம்க்கும் சரணுக்கும். எப்படி இருந்தான்னு கேட்க சொல்லும்போது அடையாளத்தை அப்படியே சொல்கிறாங்க. பிளாக் கலரில் ஷர்ட் பேண்ட் போட்டிருந்தான், தலை மொட்டை அடித்த மாதிரி இருந்தது, ஆனால் அவன் பக்கத்தில் வர்ற வர்ற ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துச்சு, அதை கவனிச்சிங்களா அப்படின்னு வந்து சந்தியா புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்குறாங்க. அப்படி கேட்கவும் ராம், சரண், லீலா, சந்தியா 4 பேருமே இங்கே அதிர்ச்சி ஆகுறாங்க. 2 பேரோட ரூம் கிட்டேயும் அந்த ஹாஸ்டல் கிட்ட வந்தது ஒரே நபரா இல்லை வேற வேற நபரான்னு தெரியாமல் குழம்புறாங்க. இதெல்லாம் இப்படியே போயிட்டு போகுது அப்படின்ட்டு விடுறாங்க. இந்த 2 வார காலகட்டமாக இவங்க 4 பேர்த்தையுமே ஒரே ஒரு நபர் மட்டும் வாட்ச் பண்ணுற மாதிரியான உணர்வு இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. யாரோ நம்மளை பார்க்குறாங்க, என்ன காரணம்னு தெரியல, இந்த உணர்வு எனக்கு இருக்குடா அப்படின்னு சரண் சொல்லும் போது ராமுக்கும் அதே தான் தோணியிருக்கு. காலையில், மதியம், நைட்டு, சாயந்தர நேரம், எந்த நேரமாக இருந்தாலும் இவங்க வலது கண் இடது கண் பக்கமாக ஒரு ஆள் நின்று இவங்களே பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான உணர்வு 4 பேர்த்துக்குமே தோணுது. இதை லீலாவும் சந்தியாவுமே சொல்கிறாங்க. இப்போ 4 பேருமே காலேஜ் கேன்டீனில் உட்காந்துட்டு இதை பேசவும் ஒருத்தர் ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனமாக எங்கிருந்து வந்தாருன்னே தெரியல, காலேஜ் பரபரப்பாகுது. காலேஜே பரபரப்பாகவும் சொர்க்கத்தின் நிழல் உங்கள் பக்கம், சொர்க்கத்தின் நிழல் உங்கள் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே சுற்றுறாரு. புலம்பிட்டே சுற்றவும் காலேஜே அவங்கள விசித்திரமாக பார்க்குது. அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாமே அவங்கள விசித்திரமாக பார்க்குறாங்க. யாருக்குமே எதுவுமே புரியல. வாட்ச்மேன் அவர் பின்னாடியே வந்து துரத்திட்டு வராரு.
அவர் மெதுவாக தான் நடந்து வர்றாரு. ஆனால் வாட்ச்மேன் அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வர்றாரு அவரை பிடிக்கணும்னு. ஆனாலும் முடியல. அந்த காலேஜே வந்து வாட்ச்மேன் அப்படி விசித்திரமாக பார்க்குது. ஆனால் இவர் மெதுவாக தான் நடந்து வந்துட்டுருக்கார். அந்த மந்திரவாதி அவர் தான் அந்த மாதிரி ஒரு மாதிரி அமானுஷ்யமாக உள்ளே வந்தது. பகல் டைமில் இப்படி பேசிகிட்டே நடந்து வந்துட்டே இருக்காரு. ஆனால் இந்த வாட்ச்மேனால் அவரை பிடிக்கவே முடியல. இப்படி பேசிட்டு அவர் சுற்றிட்டே இருக்க சொல்லும்போது இங்கே கேன்டீனில் உக்காந்துட்டு இருக்கிற இந்த 4 பேர்த்துக்குமே அந்த விஷயம் தெரியுது. யாரோ காலேஜுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்களாமா, ஒரு மாதிரி பெனாத்திட்டே இருக்காங்க அப்படின்னு இவங்க காதில் விழுந்ததும் இவங்களும் ஆர்வத்தில் அப்படியே எழுந்திரிச்சு ஒடியாடுறாங்க, யார் அந்த ஆள் அப்படின்னு பார்க்கறதுக்கோசரம். வந்து பார்த்ததும் இவங்க தான் அந்த 4 பேரான அந்த மந்திரவாதி அங்கேயே நின்றுட்டாரு. நின்று இவங்களை பார்த்துட்டே அவங்க கிட்ட அவங்கள பார்த்து சொல்கிறதும் அதே தான், சொர்க்கத்தின் நிழல் உங்கள் பக்கம், எனக்கு தேவை நரகத்தின் சாவி அப்படின்னு வந்து இப்போ இவரோட கோரமான பேச்சை அங்கே கொண்டுட்டு வராரு. இவங்க 4 பேர்த்துக்குமே ஒன்றுமே புரியல. யாருடா எங்கிருந்தும் கீழ்ப்பாக்கத்துலேருந்து கிளம்பி வந்துட்டானா, மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு பின்னாடி இருக்கிற மாணவர்கள்லாம் பேசவும் இவங்களுக்கு சிரிப்பு வருது. இருந்தாலும் அவரோட நிலைமையை பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. இந்த சம்பவம் எல்லாம் முடியுது. வாட்ச்மேன் ஒரு வழியாக வந்துட்டாரு. வந்து அவரை பிடிக்க சொல்லும்போது ஹாஸ்டல் வார்டன் இன்னும் 3 பேர் சேர்ந்து அவரை வெளியில் இழுத்து கொண்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்து எனக்கு ஒரே ஒரே உதவி செய்யுங்களேன் அப்படின்னு மட்டும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி கேட்குறாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இப்போது இன்னைக்கான நாள் முடியுது. மாலை நேரம் அவங்க அவங்க ஹாஸ்டலில் போய் சேர்றாங்க. இந்த லீலா, சந்தியா, ராம் சரண் எல்லாம் இங்கே காலேஜ்லேயே மீட் பண்ணி பேசிட்டு மறுநாள் சந்திக்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. 5 மணிக்கெல்லாம் ஹாஸ்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. எப்பயும் போல் பொழுது அவங்களுக்கு போகுது. அன்னைக்கான இரவுலெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க அவங்க ரூமில் செட்டில்டு ஆகிட்டாங்க. மணி 10 ஆகுது இப்போ நைட் நேரத்தில். நைட் நேரத்தில் 10 ஆகவும் ராமும் சரணும் அவங்களோட கிளாஸில் நடந்ததை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு அந்த ஹோல் ஹாஸ்டல்லையுமே கரண்ட்டு கட் ஆகுது. கரண்ட்டு கட் ஆனதும் இவங்க கையில் மொபைல் இருக்குது, டார்ச் அடிச்சுட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிகிட்டே இருக்காங்க. ராம் ஜன்னல் ஓரமாக நின்று உக்காந்து பேசிகிட்டு இருக்கான், காற்று வரட்டும் அப்படின்ட்டு. சரண் அவனுக்கு எதிர்த்த மாதிரி நின்று பேசிகிட்டு இருக்கான். ஒருத்தர் முகத்தில் ஒருத்தர் டார்ச் அடிச்சுட்டு பேசிகிட்டே இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கவும் ராம் ஒவ்வொன்றா கேள்வி கேட்க கேட்க எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டு இருந்த சரண் இப்போ ஸ்டன்னாகி அமைதியாக நிற்கிறான். காரணமே புரியலை. டேய் என்னடா நான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கேன், அமைதியாக இருக்கே, என்னடா பதில் சொல்கிறா அப்படின்னு கேட்க சொல்லும்போது சரண்கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்கான். டேய் சரண் நான் உன்னை தாண்டா கேட்குறேன் அப்படின்ட்டு பக்கத்தில் போய் அவன் தோலை உழுக்க சொல்லும்போது, டேய் ஜன்னலை பாடுறா நம்ம காலையில் பார்த்தா அவன் நின்றுட்டுருக்கான்டா அப்படின்னு சொல்லுவோம். இப்போது அந்த ஜன்னல்ல இருந்து மெதுவாக அந்த உருவம் நகருது, கதவு கிட்ட நிற்குது. சரண் பயந்துட்டான், அங்கேயே நின்றுட்டுருக்கான். கதவை பட பட படன்னு தட்டுறாங்க. அந்த கதவை அந்த அளவுக்கு அடிக்க வேண்டிய ஃபோர்ஸே இல்லை. ஏன்னா சரண் பார்த்துட்டான், கதவை திறந்து விடலாம். இருந்தாலும் சரணுக்கு பயம். இருந்தாலும் ராம் தைரியத்தை வர வச்சுட்டு, வாடா அவன் மனுஷனா என்னன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. டேய் வேணாண்டா விட்றா, அவன் யாராக இருந்தால் நம்மளுக்கு என்ன, அமைதியாக இருன்னு வந்து சரண் சொன்னாலும், இல்லைடா அவன் நம்மகிட்ட உதவியும் கேட்டான்ல, வாடா என்னன்னு முதல்ல பார்க்கலான்னு சொல்லும்போது சரண் பயந்துட்டே ராம் பின்னாடி வர்றான். ராம் அந்த கதவை திறக்க சொல்லும்போது அந்த சின்ன பையனை பார்த்த அதே ஸ்மெல் அதை விட இன்னும் அதிகமாக அடிக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உணர்வு ஒரு மாதிரி ஆகுது. என்னன்னே சொல்ல தெரியல, கொமட்டிட்டு வருது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அங்கே நிற்கிறாங்க. இப்போ இந்த மந்திரவாதி அவங்க கிட்ட கேட்கறது, ஒரு சாவியை எடுத்து துணியில வச்சிருக்கான், கருப்பு கலர்ல. கையை நீட்டுறாரு. நீட்டி இந்த சாவியை எடுத்துக்கங்க, எனக்கோசரம் ஒரு கதவை மட்டும் திறந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறான். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அந்த கையெல்லாம் பார்த்தா ஏதோ தீக்குள்ளே விட்டு வெளியில் எடுத்த மாதிரி இருக்கு, அங்கங்கே கருகி இருக்கு, சதை வளர்ந்து போயிருக்கு. அந்த மாதிரி இருக்கவும் ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. இதை பார்த்தெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை, நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கையை நார்மலான மனுஷன் கையை மாதிரி மாத்துறான். இவங்களுக்கு அதிர்ச்சியோட ஆச்சரியமாகவும் இருக்குது, இவனோட மேஜிக் மேனா அப்படின்ட்டு அவங்க கிட்ட இப்போ நார்மலாக பேசுகிறாங்க, பயத்தை ஓரம் வச்சுட்டு. இது மாதிரி எனக்கு இந்த கதவை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணாலும் உங்களை என்னால் வளர்த்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசையை இப்போ தூண்டி விடுறான். நீங்கள் கேட்குற எதுனாலும் என்னால் செய்ய முடியும், எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து இப்போ கேட்கவும் ராம்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வருது. ஏன்னா அவன் காட்டின ஆசை அப்படி, படிப்பில் செல்வத்தில் எல்லாத்துலேயுமே மேலே கொண்டுட்டு வரேன், உங்களை யாருமே எதிர்த்து பேசாத மாதிரி நான் உங்களை வளர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டுறான். இப்படி பேச பேச மற்ற ரூம்ல இருந்து எந்த பசங்களுமே வெளியில் வரல. தூங்கிட்டாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. அமைதியாக இருக்கு அந்த ஹாஸ்டலே. கரண்ட்டு போயிருந்து ஹாஸ்டலே கருகும்முன்னு இருக்கு. ஆனால் இவங்களோட ரூமுக்கு முன்னாடி மட்டும் விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இவங்க 3 பேரோட கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. இங்கே இருக்கிற அதே கான்வர்சேஷன் தான் இப்போ லேடிஸ் ஹாஸ்டலில் லீலா சந்தியாக்குமே நடந்துட்டுருக்கு. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே டைமில் நடக்குது, ரெண்டு பேர்த்துட்டுமே ஒரே சாவி. இது எப்படி நடக்கும்? அந்த விஷயம் இப்போ நடந்துகிட்டே இருக்கு. ஒரு வழியாக ராம் சரணை கூப்பிட்டுட்டு போய் உள்ளே கூப்பிட்டுட்டு போய் மூளை செலவு பண்ணுறான். பிரைன் வாஷ், நான் சொல்கிறது கேள்றா, அவன் கொடுக்குறது ஒரு சாவி தான், ஏதோ ஒரு கதவு தான், அதை திறந்து விட்டுறலாம், திறந்து விட்டோம்னா அவன் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பான்ல அப்படிங்கிறத சொல்லவும் மெதுவாக பேசி பேசி சரணுமே ஒத்துக்க வச்சிடுறான். இப்போ சரணுமே இப்போ ஓகே சொல்லிட்டு ராம் இப்போ வெளியில் வரான். ரூமை விட்டு கதவை திறந்துட்டு அங்கே அந்த அவிக்ஞாதன் மந்திரவாதி அங்கேயே தான் நிற்கிறாரு. நின்றுட்டு இவங்களோட பதிலுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டுருக்காரு. இப்போ ராம் வந்து உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்ய சொல்லும்போது நீங்கள் சொன்ன விதத்தை எப்படி காப்பாற்றுவீங்க, உங்கள் வாக்கை எப்படி காப்பாற்றுவீங்க, எங்களை ஏமாற்ற மாட்டீங்களே அப்படின்னு வந்து கேட்குறான். அதுக்கு அந்த மந்திரவாதி, கண்டிப்பாக நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், எனக்கு தேவையான ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் வெளியில் எடுத்து கொடுத்துருங்க, அது மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாமே தானாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லவும் இவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போது சரி காலையில் வாங்க எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை காலையிலலாம் வேணாம், நாளைக்கு இதே டைமுக்கு நான் வர்றேன், இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது, ஒரு குகையை மட்டும் காட்டுறேன், அந்த குகைக்குள்ளே போனீங்கன்னா ஒரு கதவு வரும், அந்த கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஹோல்ட் பண்ணுங்க போதும், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் ராம் ஓகே சொல்லிட்டு அந்த சாவியை வாங்கிட்டு உள்ளே போயிட்டான். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க அந்த சாவியை வாங்கிட்டு போனது தான் அங்கே ஆரம்பிக்குது பிரச்சனை. என்னென்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியல. குழப்பமான சோகமான நிலைக்கு இப்போ வந்துட்டாங்க. அந்த அவிக்ஞாதன் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இவங்க 2 பேருமே வந்துட்டாங்க. இனி இவங்க சொல்கிறத தான் அவங்க கேட்குற நிலைமைக்கும் ஆயிருச்சு. இப்போது மறுநாள் காலையில் விடியுது. காலேஜுக்கு எப்பயும் போல் எந்திரத்தனமாக ரெடி ஆகிட்டு கேன்டீன் முன்னாடி ஆஜராகிறாங்க. அங்கே வர்றாங்க இவங்கள மாதிரியே லீலாவும் சந்தியாவும். கையில் ஒரு கருப்பு துணி இருக்குது, அதை கொண்டுட்டு வர்றாங்க. சரண் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறான். என்னன்னே புரியலை, ஏன்டா இப்படி நடக்குது நம்மளுக்கு, யார்ரா அவன், எதுக்கு வந்தான் அப்படிங்கிற புத்தி இவனுக்கு தெளிவாக இருக்குது. எப்படி இந்த நம்ம 4 பேர் இவன்ட மாட்டணும் அப்படிங்கிறது தெரியாமல் குழம்பி போயிருக்கான். இப்போ குழம்பி போயிருக்கிற இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து சந்தியா எடுத்து அந்த டேபிள் மேலே வைக்கிறாங்க அந்த கருப்பு துணியை. ராமே இப்போ அதிர்ச்சி ஆகுறான். ஏன்னா அவனுமே அந்த கருப்பு துணியை எடுத்து வைக்கிறான். ரெண்டுமே பாதி சாவி இவங்க கிட்ட, பாதி சாவி இவங்க கிட்ட. அதை ரெண்டுத்தையும் ஒன்று ஜாயின் பண்ணாதான் ஒரு சாவியே முழுசாக உருவாகும். அந்த சாவி மாதிரி இருக்கிற இது இப்போ இவங்க கிட்ட இருக்கிறதுனால இன்னைக்கு நைட்டு அவன் சொன்னதை கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இவங்க 4 பேருமே அவிக்ஞாதன் அந்த மந்திரவாதியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காங்க. நேரமும் போகுது. அன்னைக்கான பொழுது எப்படி போச்சுன்னே இவங்களுக்கு தெரியல. ஒரு ரோபோ மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நைட் ஆகுது. 9 மணிக்கெல்லாம் ஹாஸ்டல் சைலண்ட் ஆகுது. அந்த ஆளுமே வரான், மந்திரவாதியுமே.
எங்கே வந்தான் எப்படி வந்தானே தெரியல. இவங்க அவங்களுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஹாஸ்டல் முன்னாடி அப்படியே நிற்கிறான் அவங்க ரூம் முன்னாடி. ரூம் முன்னாடி நிற்கவும் இவங்க 2 பேர் அவங்க பேச்சு அவங்க மூளையோ எதுவுமே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை. இவங்க பின்னாடியே இந்த மந்திரவாதி பின்னாடியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. அப்படியே 2 பேருமே அவனோட முதுகை பார்த்த மாதிரி நடந்து போக போக ஃபுல்லாக இருட்டாகுது. அவங்க நடந்து வர்ற இடம் ஃபுல்லாக இருட்டாயிட்டு வந்துட்டே இருக்கு. அந்தந்த ரூமில் இருக்கிற பசங்கள்லாம் சத்தமே இல்லாமல் தூங்கிட்டாங்களா மயக்கம் போட்டாங்களா என்னன்னே தெரியல. அப்படியே அமைதியாக இருக்குது. இங்கே ஒரு 2 உருவம் போக முன்னாடி ஒரு உருவம் நடந்து வந்துட்டே இருக்கு. யாருன்னு பார்த்தா அந்த லேடிஸ் ஹாஸ்டல்ல இருந்து லீலாவும் சந்தியாவும் வந்துட்டே இருக்காங்க. இங்கே 2 உருவம் இருக்குல்ல, இந்த 2 உருவம் இப்போ ஒன்றா மாறுது. அதுதான் அவிக்ஞாதன் அந்த மந்திரவாதி. 2 பக்கமும் இருந்து ஒரே உருவமாக மாறுறாங்க. இன்னும் ஹைட் அதிகமாகறான். இவங்க பின்னாடியே இந்த 4 பேருமே நடந்து போயிட்டே இருக்காங்க. அந்த கொகை வருது. அந்த காட்டு வழியில கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கான் அந்த கொகைக்கு. அங்க பார்த்தா ஆந்த அலற சத்தம், நரி ஓல விடுற சத்தம், ஏதேதோ விசித்திரமான சத்தங்கள்லாம் கேட்குது. இடி இடிக்குது, மின்னல்லாம் பெருசு பெருசா வருது. அப்படி வர்றவும் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே அவங்க சுயநனவு இல்லாம அவன் பின்னாடி போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்க இருக்க அந்த கொகையுமே வந்துருது. அந்த கொகை வந்ததும் இல்லாம அந்த கொகைக்குள்ள இவனால போக முடியல. இந்த அவிக்ஞாதன் மந்திரவாதினால 10 அடிக்கு முன்னாடியே நின்றுட்டு இவங்க சுயநினைவு இல்லாம இருந்தாங்கல்ல இந்த 4 பேருமே, இப்படி ஒரு சொடக் போட்டதும் அவங்க தெளிவாயிட்டாங்க. தெளிவாயிட்டு நாங்கள் எப்படி இங்கே வந்தோம் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கு கையை அப்படியே நிப்பாட்டி, இந்த கேள்விக்கெல்லாம் என்னால் இப்போ பதில் சொல்ல முடியாது. நேற்றுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை இப்போ செய்யுங்க. இந்தோ இந்த கதவை தான் திறந்து உள்ளே போய் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஹோல்ட் பண்ணி நில்லுங்க, நான் மற்றதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே அனுப்புறதுலே குறியாக இருக்கான். இவங்க 4 பேருக்கு ஒன்றுமே புரியல, அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறத நான் ஏன் செய்யணும்? நீங்கள் என்கிட்ட மட்டும்தான் வந்து பேசுனீங்க, எங்கள் 2 பேர்த்திட்ட பேசுனது இல்லாமல் எங்கள் தங்கச்சிக்கிட்டையும் பேசியிருக்கீங்க, அவங்கக்கிட்டையும் ஒரு சாவி கொடுத்துருக்கீங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணாதான் இப்போ அந்த கதவவே திறக்க முடியும். இதில் எதனா ஆபத்து இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு இப்போ தான் அறிவாளித்தனமாக ராம் கேள்வி கேட்குறான். அந்த கேள்வி கேட்டதோட இதை நான் செய்ய மாட்டேன், நீங்கள் எதோ என்னை ஏமாத்துற மாதிரி தெரியுது அப்படின்னும் மற்ற 3 பேருமே ரோபோ மாதிரி முன்னாடி நடந்து போயிட்டே இருக்காங்க. என்ன விளையாட்டுக்கு சொன்னேன்னு நினச்சியா? உங்கள் 4 பேர்னால தான் இதை செய்ய முடியும்.
நீங்கள் தான் செய்யணும் இல்லையா? இப்போ 3 பேர் போகிறாங்க பேர் முன்னாடி, அவங்க அப்படியே அதை நோக்கி தான் நடப்பாங்க. திருப்பி உன் கூடவோ உன் காலேஜ் கூடவோ வரவே மாட்டாங்க. போய் அந்த கதவை திறந்து பொழைக்கிற வழியை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ராமையுமே இப்போ மிரட்டி தாட்டி விட்றான். ராமே ஒன்றும் புரியாமல் அவங்களோட ஃப்ரெண்டு கத்திட்டே பின்னாடி வர்றான். சரண் லீலா சந்தியா பின்னாடி. அவன் தங்கச்சி வேற முன்னாடி போயிட்டே இருக்கா சுயநினைவே இல்லாமல். இப்படி போக போக சரி இனி இதிலிருந்து தப்பிக்க வழி இல்லை, 10 நிமிஷம் தானே, இந்த கதவை ஓப்பன் பண்ணி நின்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா கிட்ட இருந்து அந்த கையிலிருந்து வலுக்கட்டாயமாக அந்த கருப்பு துணியோட சாவியை எடுக்கிறான். இவன் கையில் இருக்கிற சாவியும் எடுத்துக்கிறான். இப்போ இவங்களுக்கு முன்னாடி அவன் நடந்து போயிட்டே இருக்கான். நடந்து போய் போய் அந்த கொகை கிட்ட போயிட்டான். கதவு இருக்கு, ஆள் உயர கதவு அதுக்கு மேலேயே இருக்கு. கதவுல பார்த்தா முகமெல்லாம் விகாரமாக தெரியுது. ஒரு நரகத்தோட கதவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அங்கே இருக்கு. இப்போ அந்த கதவை இந்த சாவியை ஒன்று சேர்க்கறான். அது ஒன்று சேர்த்தனும் இப்போ சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் என்ன நடந்ததோ அதே தான் நடக்குது. ஆந்த அலறுது, நாய் கத்துது, நரி ஓல விடுது, இடி இடிச்சு மழை ஜோன்னு பெய்ய ஆரம்பிக்குது. அந்த இடமே இப்போ விசித்திரமாக அமானுஷ்யமாக மாறுது. கதவுக்குள்ள அந்த சாவியை கொண்டுட்டு தான் போகிறான். ஆனால் ஒரு கை தானாக வந்து அந்த சாவியை எடுத்துட்டு கதவை தானாக திறந்து விடுது. திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போக முடியல அவங்களால. அந்த அளவுக்கு ஒரு பேட் ஸ்மெல். அந்த ஸ்மெல்லை அவங்க ஸ்மெல் பண்ண பண்ண கொமட்டிட்டு வாந்தி தான் வருது. என்னன்னே புரியலை. இந்த கதையில் இதுக்கடுத்து என்ன நடக்கும் உங்களுக்கு எதுவும் கெஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில். இந்த கதையை அடுத்த பாகமாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொண்டுட்டு வரேன். ஏன்னா அதிகமான நேரம் போச்சுன்னா கேட்குறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம். அதனால் ஒரு 21 நிமிஷம் 22 நிமிஷம் இதுக்குள்ளேயே மேக்ஸிமம் 23 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா மேலும் மேலும் நம்ம சேனல் வளரும். இந்த உதவியை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இந்த கதையோட அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends.